ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே மாமரம் எப்படி ஈஸியாக வளர்க்கலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மாஞ்செடியை வந்து ஒரு நாலடி ஹைட்டுக்கு நல்லா வளர விடணும். அப்படி அந்த செடி நாலடி ஹைட்டுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா க்ரூம் பண்ணி விடணும். அது பார்க்க நல்லா ஒரு கொடை மாதிரி இருக்கணும். அப்படி அது கொடை மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய பக்கு கிளைகள் வரும். அப்படி வர்ற பக்கு கிளைகள் எல்லாமே ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ இருக்காது. நம்மளோட பக்கு கிளைகள் எல்லாத்துலேயுமே இப்படி முட்டு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஒரு இடத்துல மட்டும் இந்த முட்டு மாதிரி வந்திருக்காது. அந்த மரம் ஃபுல்லாமே ஒவ்வொரு பக்கு கிளைகள்லையுமே நிறைய முட்டுக்கள் வந்து இந்த செடிகளில் வந்து வந்திருக்கும். இந்த டயத்தில் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம நிறையா போதுமான அளவுக்கு தண்ணீர் வந்து ரெகுலராக வந்து கொடுக்கணும். இந்த மொட்டு வர்ற டயத்தில் வந்து நம்மளோட மாஞ்செடிகளுக்கு வந்து நம்ம இந்த செடிகளோட இலைகளையோ இல்லை மீன் கழுவுன தண்ணி இல்லை நம்ம இறால் உரிச்சதை அந்த மாதிரி வந்து வேஸ்டேஜை வந்து நம்ம அந்த மரத்தடியில் புதைச்சி வச்சாலே நிறைய பூக்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதோட தண்ணியும் நம்மளோட மரத்துக்கு வந்து நம்ம கரெக்டான அளவு வந்து தண்ணி கொடுக்கணும். இந்த மாமரத்துக்கு வந்து இந்த மொட்டு வர டயத்தில் வந்து நிறைய தண்ணி வந்து நம்ம கொடுக்கணும். ஒரு நாள் விட்டு விட்டு நம்ம தண்ணி கொடுக்கும்போது அந்த செடிக்கு வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண கரெக்டாக இருக்கும். நம்ம மற்ற மரங்களை வந்து பராமரிக்கிறத விட மாமரம் பராமரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸி தான். இந்த செடி வந்து ஒட்டு ரகம் தான். ஒட்டு ரகம் வந்து நிறைய கிளைகளோடு இருக்கும். இந்த மாமரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாமரத்தில் விதை போட்டு நாங்கள் வளர்த்தது தான். இது வந்து நிறைய கிளைகள் வராது, ரொம்ப மேல் நோக்கி வளரும் இந்த மரம். நம்ம ஒட்டு ரகத்தை விடையுமே நம்ம விதை போட்டு வளர்க்க வைக்கிற மரம் வந்து ரொம்ப நீண்ட ஆயுளோடு இருக்கும். அதே மாதிரி அதோட பழங்களுமே சீசன் டயத்தில் வராது. அது ஒன் டைம் வந்து பழம் வந்து நம்ம காய்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பழம் ஓஞ்சதுக்கப்புறம் அடுத்து திருப்பியும் பூ வைக்க ஆரம்பிச்சிரும், காய் தந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த விதை போட்டு நம்ம முளைக்க வைக்கிறதுக்கு வந்து சீசன் கிடையாது. நம்ம வருஷத்தில் அந்த பழம் முடிய அடுத்து காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாமரம் வந்து ஒட்டு ரகம். இது வந்து நிறைய படர்ந்துக்கிட்டே தான் போகும். ஒட்டு ரகம்னால நிறைய பக்கு கிளைகள் வரும். அதே மாதிரி ஒட்டு ரகம் வைக்கும் போது நமக்கு வந்து சீசனுக்கு மட்டும்தான் பழங்கள் வந்து நம்ம அறுவடை பண்ண முடியும். இது வந்து அந்த அளவுக்கு வந்து விளைச்சல் நிறைய ஒரே டயத்தில் அதிகமான விளைச்சலை வந்து ஒட்டு ரகம் கொடுக்கும். நம்ம விதையை போட்டு முளைக்க வைக்கிற மரத்தில் வந்து அதிக விளைச்சல் வந்து தரலைனாலும் நீண்ட ஆயுளாக இருக்கும் அந்த மரம் வந்து. அதே மாதிரியுமே எந்த ஒரு இன்ஃபெக்ஷனுமே அதில் வந்து வராது. ரொம்ப நாளைக்கு வந்து பழங்கள் வந்து அந்த மரத்தில் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த விதை போட்டு முளைக்க வைக்கிற மாமரத்தில்.
இந்த ரெண்டு ரகத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒட்டு ரகத்தை விட வேகமாக காய்க்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த ஒட்டு ரகம் வந்து கொடுக்கும். இதுவே நம்ம சாப்பிட்டு ருசித்த விதை போட்டு முளைச்ச மாமரத்தில் வந்து காய் வந்து காயும் பழங்கள் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒட்டு ரகம் வாங்கி வேகமாக காய்க்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறத விட்டுட்டு நம்ம விதை போட்டு முளைக்க வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி மாங்கன்று நம்ம வீட்டில் ஒன்று இருந்தால் போதும், வருஷம் ஃபுல்லாமே நம்ம மாம்பழங்களை நமக்கு தோணும் போதெல்லாம் பறித்து வச்சு சாப்பிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச மா விதைகளை முளைக்க வச்சு அதில் இருந்து ஒரு மூணு வருஷத்துலேயே நம்ம நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலே அந்த செடிகள்லேருந்து நம்ம பழங்களை வந்து எடுக்க முடியும். அதிக காசு கொடுத்து இனி மாமரங்களை வாங்கவே தேவையில்லை. இந்த டிப்ஸை தான் எங்கள் வீட்டில் உள்ள ஏழு மாமரங்களுக்குமே நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ரகம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.